வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தினத்தையொட்டி நாட்டின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் சர்வதேச விசாரணைகளை துரிதப்படுத்த கோரியும் அந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதன் ஓர் அங்கமாக பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கி வரும் அமைப்பு ஒன்று லண்டனில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை நடத்தியது. இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்புக்கு நீதி கோரியும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு ஆதரவு கரம் நீட்டும் வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பிரித்தானியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் மற்றும் பிரித்தானியா நாடாளுமன்ற சுற்றுவட்டம் வரை பேரணியாக சென்று பிரித்தானியா பிரதமர் பணிமனை முன்பாகவும் குறித்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச தலையீட்டுடன் விசாரணைகள் நடத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என குறித்த அமைப்பு வலியுறுத்துகிறது. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படுவதன் ஊடாக தமிழ் மக்களுக்கு எதிரான இவ்வாறான குற்றங்கள் மீள் நிகழாதமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே ஒரே கோரிக்கை என குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகிச் சென்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்ட உறுப்பினர்கள் உட்பட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மீது விதிக்கப்பட்ட இடைநிறுத்த உத்தரவை நீக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் ஆலோசனையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இந்த நடவடிக்கை ஒற்றுமையை நோக்கி எடுக்கப்பட்ட முதல் படி என ஐக்கிய தேசிய கட்சியின் தகவல்கள் கூறுகின்றன. இதனிடையே ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டிற்கு அனைத்து உறுப்பினர்களும் அழைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன ஆகியோரும் அழைக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அரசாங்கம் விவசாயிகளின் வாழும் உரிமையையும் பயிர் செய்யும் உரிமையையும் பறித்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். மொனரகல பகுதியில் விவசாயிகளின் காணி பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடலின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். சேனை பயிர் செய்கையில் ஈடுபட்டுள்ள மக்களின் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். இந்த விவசாயிகள் மானியங்களையோ அல்லது நிதி உதவியோ கேட்கவில்லை. மாறாக பல தசாப்தங்களாக தாங்கள் பயிரிட்டு வரும் நிலத்தின் மீதான உரிமையை கேட்கின்றன. சோளம், தர்பூசணி மற்றும் வெண்டைக்காய் ஆகியவற்றை பயிரிடும் 5000 முதல் 6000 குடும்பங்கள் 25,000 ஏக்கரில் பல தசாப்தங்களாக பாரம்பரியமாக பயிரிட்டு வருகின்றன. அவர்கள் தமது சேனை பயிர்ச்செய்கையின் நிலத்திற்கான உரிமையை கோரி நிற்கின்றன. இந்த விவசாயிகள் வாழும் உரிமை, வாழ்வாதாரம் மற்றும் விவசாயம் செய்யும் உரிமையை கோரி நின்ற போதிலும் இன்று அது பறிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மின்சார வேலியிலிருந்து மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெல்லிப்பளை தும்பனையைச் சேர்ந்த 64 வயதுடைய குடும்பஸ்தரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் பன்றியிடமிருந்து தனது மரவள்ளி தோட்டத்தை பாதுகாப்பதற்காக மின்சார வேலி அமைத்துள்ளார். இரவில் மாத்திரம் குறித்த தோட்டத்தை சுற்றி அமைந்துள்ள மின்சார வேலியில் மின்சாரம் பாய்த்தப்பட்டு காலையில் மின்சாரத்தை நிறுத்துவது வழமை. அவருக்கு 2 தோட்டங்கள் உள்ள நிலையில் மற்ற தோட்டத்திற்கு சென்றுவிட்டு பின்னர் குறித்த தோட்டத்திற்கு வந்துள்ளார். மின்சார இணைப்பு நிறுத்தப்பட்டதாக நினைத்து வேலியில் கை வைத்த வேளை அவரை மின்சாரம் தாக்கியது. இதன்போது சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். அவரது உடல் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் தொடர்ந்தும் அடையாளம் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி வடக்கு மற்றும் கிழக்கில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் நேற்று முன்னதினம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கையெழுத்து கோரிக்கை நடவடிக்கை யாழ்ப்பாணம் பாசையூர் பொதுச்சந்தை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து மனித புதைகுழிகளும் சர்வதேச தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அகலப்பட வேண்டும் என கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தமிழீழ விடுதலை இயக்கத்தின் நிதிச் செயலாளர் சுரேன் குருசாமி கோரியுள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் கல்லியன்காடு சந்தை முன்பாகவும் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகளின் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் இந்த கையெழுத்து பெறும் செயல்பாடு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனப்படுகொலைக்கான சாட்சியாக மாறிவரும் யாழ்ப்பாணம் செம்மணி பொது மனித புதைகுழியில் நேற்றைய நாளுக்கான அகழ்வு பணிகளின் போது 12 எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 10 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் அரை நாள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் செம்மணிக்கு வருகை தருவாரா என்பது குறித்து நீதிமன்றத்திற்கு இதுவரையில் அறியப்படுத்தவில்லை என்றும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிடம் வாக்குமூலம் பெறப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2022 ஆண்டு மே மாதம் காலி முகத்திடலில் போராட்டம் நடத்தியவர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியமை தொடர்பாக முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் கோட்டபாயவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அவர் அழைக்கப்பட்ட திகதி குறித்த தகவல் வெளியாகாத நிலையில் அவரது வெளிநாட்டு சுற்றுப்பயணம் நிறைவடைந்ததை அடுத்து வாக்குமூலம் பெறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் செயலாளரான சமன் எக்கநாயக்கா இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலி புகைப்படங்கள் மற்றும் செய்திகளை வன்மையாக நிராகரிப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த புகைப்படங்களை வெளியிட்ட நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறித்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஹெகல் பத்ர பத்மே உள்ளிட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை விட்டு வெளியேறிய பிறகு இந்த புகைப்படங்கள் வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் ஊடக பிரிவு அனைத்து ஊடக நிறுவனங்களையும் சமூக ஊடக பயனாளர்களையும் சமூக ஊடகங்கள் மற்றும் பிற ஊடகங்களின் துல்லியமான தகவல்களை மட்டுமே பரப்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவை கைப்பற்றும் பாரிய தாக்குதலுக்கு முன்னதாக காசா நகரத்தின் மீது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேலிய படைகள் நிறுத்தியுள்ளன. அதே நேரம் நிவாரண பார ஊர்திகள் நுழைவதை குறைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் காசாவின் மக்களை வெளியேற்றும் இஸ்ரேலியர்களின் திட்டங்கள் சாத்தியமற்றவை என்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டில் அதிகரித்து வரும் எதிர்ப்பு மற்றும் காசாவில் பொதுமக்களுக்கு பேரழிவு தரும் என்ற எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் இஸ்ரேல் காசா நகரத்தை கைப்பற்ற தயாராகி வருகிறது. எனினும் இஸ்ரேலிய பணிய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்து நேரலாம் என்றும் எச்சரித்துள்ள டெல் அவின் போராட்டக்காரர்கள் அரசாங்கம் தனது தாக்குதலை அதிகரிப்பதற்கு பதிலாக போர் நிறுத்தத்தை தொடர வேண்டும் என்றும் கோரியுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய தினம் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 47 பேர் கொல்லப்பட்டதாகவும் காசா மருத்துவமனை தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் 2 காவல்துறையினர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனை விக்டோரியா மாநில ஆளுநர் உறுதிப்படுத்தியுள்ளார். அத்துடன் குறித்த துப்பாக்கி பிரயோகத்தில் மற்றொருவர் படுகாயமடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியா விக்டோரியா மாநிலத்தில் உள்ள சிறிய நகரமான புரேபங்காவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. பாலியல் குற்றங்களுக்கான நீதிமன்ற உத்தரவை வழங்க சென்ற காவல்துறை அதிகாரிகள் மீதே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உலகில் கடுமையான துப்பாக்கி விதிமுறைகளை கொண்ட ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கி குற்றம் ஒப்பீட்டளவில் அரிதானது என்ற நிலையிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டு இந்தியா நடத்தும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிற்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இதனை இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சங்காய் மாநாட்டிற்கு சீனா சென்றுள்ள பிரதமர் மோடி சீன ஜனாதிபதியுடன் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான சுற்றுலா விசா திட்டத்தை மீண்டும் ஆரம்பிப்பதன் மூலம் உறவுகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சீனா ஜனாதிபதி பிரதமர் மோடிக்கு வலியுறுத்தியுள்ளார். இருதரப்பு வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசித்துள்ளனர். பயங்கரவாத உலகளவிய பிரச்சினைகள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்துள்ளனர். இந்நிலையில் இந்திய சீன எல்லையிலிருந்து இரு நாடுகளும் படைகளை திரும்ப பெற்றதால் அங்கு அமைதி ஏற்பட்டுள்ளது எனவும் பிரதமர் மோடி சீன ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின்னர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய சீன ஆகிய இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மனிதகுலத்தின் நலனுக்கு வழிவகுக்கும். அத்துடன் உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என உறுதி பூண்டுள்ளோம். இரு நாட்டு உறவால் 2080 கோடி பேருக்கு பலன் கிடைத்துள்ளது என்றும் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சீனாவும் இந்தியாவும் பழம்பெரும் நாகரிகம் கொண்ட நாடுகள் என்றும் உலகில் இரண்டு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் எனவும் இந்திய சீனா ஆகிய இரண்டு நாடுகளும் நல்ல அண்டை நாடுகளாகவும் நண்பர்களாகவும் ஒன்றிணைவது மிக முக்கியத்துவம் என்றும் சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.